ஒரு மழைக்கால இரவு மௌனி என்ற ஒரு சிறிய பூனை தன் வீட்டின் மரத்தடியில் உட்கார்ந்து மழையை ரசிக்கிறது. மழைத்துளிகள் பூமியை கொட்டுகின்றன. சார், சார் என்று ஒலிக்கின்றன. மௌனி தன் கண்களை மூடுகிறது. ஒரு நாள் மேகத்தின் மீது பயணிக்கணும்னு ஆசை அப்படின்னு யோசிக்கிறது. மெதுவாக கனவுக்குள் செல்வதைப் போல் மேகங்களில் பறந்த பூனை பனி கொட்டும் இடங்களில் ஊசி போல விளையாடும். மௌனி அப்போதுதான் உணர்ந்தது, தூக்கம் என்பது ஒரு மெல்லிய மேகப் பயணம். தூங்கும் சின்ன யானை காடில் ஒரு சின்ன யானை தன் அம்மாவுடன் வசிக்கிறது. அம்மா யானை அதற்குச் சொல்வாள், தூக்கம் வரணும்னா கண்களை மூடி கனவுகளை கனவில் காணணும். சின்ன யானை தன் தும்பிக்கையைக் கொண்டு அம்மாவின் தோளில் ஓய்வெடுக்கிறது. நான் வானத்தில் பறக்கும் யானையாகப் போகிறேன் என்று கனவில் கரைத்துக் கொள்ளும். மெல்ல அதைச் சுற்றி நட்சத்திரங்கள் சுழலும். தூக்கம் ஒரு வானவேடிக்கையாக அதனை தழுவுகிறது. நட்சத்திர மரம் ஒரு சிறிய கிராமத்தில் ஓரமாய் பூத்திருந்தது ஒரு நட்சத்திர மரம். இரவு நேரங்களில் அந்த மரத்தின் கிளைகள் ஒளிரும். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு குழந்தையின் கனவை கொண்டு நுழைகிறது. சிறு பையன் ராகுல் அந்த மரத்தடியில் உறங்கினான். அவனுடைய கனவில் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கதையாக மாறியது. மீன், பறவை, கடல், வானம், மரம் மெதுவாக மெளனமாய் நிலா போல் அதன் கிளைகளை அசைத்து தூக்கத்தை பரப்பியது. கனவு மீன் மற்றும் நீலக்கடல் சின்னவனான அரவிந்த் ஒரு தடவை தூங்கும்போது தன்னை ஒரு மீனாகத் தோற்றமளித்தான். அவன் நீலக்கடலில் நீந்தினான். பனிக்கடல் வழியாக பளபளப்பான முத்து குகைகளுக்குள் சென்றான். அவன் சந்தித்த பாசமான கடற்கருப்பூக்கள், சிரிக்கும் பாப்பா மீன்கள். நான் இங்கேதான் இருக்கணும், இங்கேதான் தூங்கணும் என அரவிந்த் மனதுடன் உரையாடினான். அவன் ஒவ்வொரு மூச்சும் நீரலை போல நெஞ்சைத் தட்டி கனவைக் கொண்டு வந்தது. பஞ்சுமாடியின் பயணம் வானத்தில் ஒரு பஞ்சுமாடி மென்மையானது. அது மெதுவாக வானத்தில் பறக்கிறது. கீழே பார்ப்பது தூங்கும் குழந்தைகள். அது ஏதாவது ஒரு கனவை கொடுக்க வேண்டுமா என்று யோசிக்கிறது. இந்த சின்னவனுக்கு பறக்கணும் கனவு, அந்த பெண்ணுக்கு ஒரு பூங்கா கனவு. பஞ்சுமாடி ஒரு ஓவியத்தைப் போல் வானத்தை அலங்கரிக்கிறது. அது ஒரு தெய்வீக தூக்கம் பரிமாறும் வான களஞ்சியம். மெல்லிசை பாடும் குருவி ஒரு மரக்கிளையில் ஒரு ஓய்வுற்ற குருவி. அது தினமும் இரவு நேரத்தில் ஒரு மெல்லிசை பாடும். அந்த குரல் மிக மென்மையானது. காதில் விழுந்ததும் குழந்தைகளின் கண்கள் நனையாமல் மூடிவிடும். லாலால அது நித்திரை தாலாட்டாக மாறுகிறது. குழந்தைகள் மெல்ல தங்கள் பூத்த மெத்தையில் சாய்ந்து அந்த குருவியின் சத்தத்தில் தன்னை மாய கண்ணாடியில் பார்க்கின்றனர். குருவி எதுவும் பேசவில்லை, ஆனால் அந்த பாடல்தான் எல்லாம் பேசுகிறது. மௌனக்கிளியின் ரகசியம். மௌனக்கிளி யாரோ பேசாமல் இருக்கும் கிளி, ஆனால் அது ஒரு ரகசியம் வைத்திருந்தது. அது கனவுகளை காணும். ஒரு நாள் அந்த கிளி ஒரு குழந்தையை பார்த்து சொன்னது, உன் கண்களை மூடு, நான் உன் கனவில் பேசுவேன். அது சொன்னது போல் குழந்தை கண்களை மூடினாள். கனவில் அந்த கிளி பேசினது.
உன்னோடு வர ஆசை, வானமழையில் நனைய ஆசை. மௌனக் கிளியின் மொழி குழந்தையின் இதயத்தை குறியாகி மென்மையான உறக்கத்துக்கு வழிவகுத்தது. திறப்பு. தூக்கத்தின் இறுதி மட்டும் இப்போது எல்லா கதைகளும் முடிவடைகின்றன. உங்கள் கண்கள் மூடியிருக்கலாம், உங்கள் உள்ளம் சாந்தமாயிருக்கட்டும். தூக்கம் என்பது ஒரு கற்பனை பயணம். அந்த பயணத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் சந்திக்கலாம். கனவுகள், பரவசங்கள், அமைதி. இனி நிம்மதியாக தூங்கலாம். முழு கதையை கேட்டு உங்கள் குழந்தைகளை கனவுலகத்துக்குள் அழைத்துச் செல்லுங்கள். மீண்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய கதைகள் வாரந்தோறும் வரப்போகுது. பெல் ஐகானை அழுத்த மறந்துடாதீங்க.